ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல protein rich recipe. Thank you. Broccoli 3 egg எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ப்ரொக்கோலி நல்லதாக பார்த்து வாங்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டோன்னா போதும். இப்போ இது சுடுதண்ணியில் நம்ம கழுவி எடுக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் இது சுடுதண்ணியில் இருக்கட்டும். நம்ம மசாலா வணக்கிட்டு நம்ம இது தண்ணி வடித்து சேர்த்திக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கணும். எண்ணெய் சூடானதையும் அரை ஸ்பூன் சோம்பு, 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம பேஸ்ட்டாக சேர்த்துறத விட நம்ம இப்படி கட் பண்ணி சேர்த்தணுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்படி எண்ணெயில் வதங்கினோன்னா நல்லா மணமாக இருக்கும். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கணும். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கணும். இது கூட அரை தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கணும். கருகாமல் ஒரு நிமிஷம் நல்லா இது எண்ணெயில் பரட்டி விடலாம். நம்ம சுடுதண்ணியில் கழுவி வச்சுருக்கிற ப்ரொக்கோலி சேர்த்திக்கலாம். மசாலா பொடி அளவாக சேர்த்தணுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் மல்லித்தூள் எல்லாமே சேர்த்திக்கல, இல்லைன்னா ரொம்பவா மசாலாவாக இருக்கும். இது நல்லா பெரட்டி விடணும்.
இப்போ இந்த மசாலா வேகறதுக்கு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். அடுப்பு மீடியமில் இருக்கட்டும். 4-5 நிமிஷம் நம்ம வேக வச்சோன்னா தண்ணி வற்றி நல்லா ப்ரொக்கோலி வெந்துருச்சு. இப்போ இதெல்லாமே ஓரமாக தள்ளி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். 3 எக் எடுத்திருந்தோம், அது உடச்சி சேர்த்திக்கணும். இது கூட கொஞ்சமாக பெப்பர் பொடி, தேவையான அளவு உப்பு. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், ஹையில் இருந்துச்சுன்னா கருகிரும். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ ப்ரொக்கோலி கூட எல்லாம் சேர்த்து நம்ம பெரட்டி விடணும். இந்த சூட்லேயே எக்கு நல்லா வெந்துடும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விடலாம். எக்கு நல்லா ப்ரொக்கோலியில் கலந்து மசாலாலாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை சேர்த்திக்கலாம். சாம்பார் சாதம், ரசம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரொக்கோலியும் எக்கும் போட்டு செஞ்சுருக்கோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.